தமிழகத்தில் இந்த மனித ஊடகங்கள்ல இருந்து இந்த கிட்னி விவகாரம் தொடர்பான செய்திகள்லாம் வந்த வண்ணம் இருந்தது. இப்போது அதற்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. கிட்னி வந்து திருட்டு கிடையாது, முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி புதிய முறையில் விளக்கம் கொடுத்திருக்காரு. உங்களோட பார்வை என்ன இதுல?
அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து ஒரு ஆகச்சிறந்த திமுக கொத்தடிமை அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது முறைகேடு இல்லை, திருட்டு இல்லை, முறைகேடு. அதாவது தன்னோட விஞ்ஞான ஊழல், திமுக செய்யக்கூடிய அந்த ஆட்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஞ்ஞான ஊழலுக்குமே ஒரு புதுவிதமான டெஃபினேஷன் கொடுக்கறது தான் அந்த தலைவர்களுக்கு ஒரு எப்பயுமே ஒரு பொறுப்பான விஷயமே. அது போலதான் இதையும் பார்க்குறேன். என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, இது திருட்டு இல்லை, முறைகேடு. முறைகேடுன்னா திருட்டு என்ன, என்ன செய்யறது கேப் மாதிரித்தனம், இதுல என்ன டெஃபினேஷனு, என்ன ஒரு விளக்க உரை, அந்த அளவுக்கு ஒரு திருட்டை வந்து மூடி மறைக்கக்கூடிய ஒரு அபலமான ஆட்சி நம்ம இருக்கோம். திராவிட அரசு அப்படின்னு சொல்லிட்டாலே தொடர்ந்து பார்க்குறோம் எப்பயுமே திருட்டு திராவிடம், அதுக்கு பேரே அழகான அடைமொழி திருட்டு திராவிடம். அதே மாதிரி திருட்டு திராவிடத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள், இந்த கட்சியில சேர்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளுமே அனைத்து அமைச்சர் பெருமக்கள் ஆரம்பிச்சு கடைக்கோடியில இருக்க கட்டம் வட்டம் சதுரம் எல்லாருமே பார்த்தா திருட்டாதான் இருக்காங்க. கிட்னி திருடுன்றது எவ்வளவு பெரிய விஷயம். தன்னோட தமிழ்நாட்டுல ஏழ்மையை பயன்படுத்தி தன்னோட வறுமை இருக்கு, நம்மளோட வாழ்வியலை நகட்ட முடியல, பொருளாதாரம் இல்லை அப்படின்ற ஒருத்தரை கண்டுபிடிச்சு கடன் சுமைக்காகவும் தன் மேல இருக்கக்கூடிய கடன் பாரத்திற்காக தன்னோட உடல் உறுப்பை விற்கிற அளவுக்கு மக்களோட வாழ்வியல் இருக்கு அப்படின்னா இந்த திமுக அரசு எவ்வளவு கேடுகட்ட ஒரு அரசை நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இதுல இதுக்கு என்ன விளக்கம் சொல்றாரு மா சுப்பிரமணியன் அவர்கள்? இது முறைகேடு, திருட்டு கிடையாது. அவங்களாதான் விரும்பி கொடுத்தாங்க. என்ன விரும்பி கொடுத்தாங்க? தன்னோட உயிரை பணைய வச்சு ஒருத்தர் போய் உறுப்பை போய் தானமா கொடுப்பாங்களே யாராவது? அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து கட்டாச்சூழ தள்ளப்பட்டு கடன் சுமையால பாரப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கனால தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அப்ப ஆட்சி நல்லா இல்ல, அடிப்படை என்ன? இந்த திருட்டுக்கும் முறைகேடுக்குமே என்ன அடிப்படை காரணம் அப்படின்னு பார்க்கும்போது நல்லதொரு ஆட்சி இல்லை, மக்கள் கிட்ட ஒரு நல்லதொரு பணப்புழக்கம், நல்லதொரு செல்வ செழிப்பான வாழ்வியல் இல்லாதனால தன்னோட உறுப்பை விற்கிற அளவுக்கு ஒரு மனிதன் தள்ளப்படுறான். இது யாரால வந்தது? திருட்டு திராவிடத்தால வந்ததுக்கு. அதுக்கு சப்பக்கட்டு கட்டுறாரு பா சுப்பிரமணியன். கொஞ்சம் கூட அசிங்கம் வெக்கம் மானா சூனா எதுவுமே இல்லாத மானா சூனா இவர். அதனால இவர் இப்படிதான் பேசுவார். இவர் இப்படி பேசுறது ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. அதெல்லாம் விட ஒரு படி மேல போய் மருத்துவமனை யாரோடது அப்படின்னு பார்க்கும்போது தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை யாரோடது அப்படின்னா நம்மளோட எம்எல்ஏ கதிரவன் அவர்களோடது. அதை திருட்டுக்கு யாரு அந்த திருட்டை கொண்டு போய் செலுத்துனது, யார் அந்த இடத்துக்கு கொண்டு போய் அந்த உள்ளுக்குள்ள எல்லா வேலையும் உள்கட்சி உள்ள இருக்க உள்ளடி வேலைகள்லாம் பார்த்தது அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் ஒரு திமுக ஆட்கள். இப்படி திமுக அடுத்தடுத்து தவறுகளை மட்டும்தான் இழைக்கிறாங்க. திமுக ஒரு வட்ட மாதிரி என்ன பண்ணுதுன்னா ஒரு ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. என்ன செஞ்சா தனக்குள்ள ஒரு குழு ஏற்படுத்தி திருட்டை வெளியே செல்லாத அளவுக்கு அவங்க ஆட்களுக்குள்ளேயே பரப்பிக்கிறாங்க. யாராவது அந்நிய உள்ள வரவே முடியாது. திருட்ட ஆரம்பிச்சா முதல் அமைச்சர் முதல் கடைசி வரைக்கும் எல்லாமே திருட்டு திராவிட ஆட்களா தான் இருப்பாங்க. அதுல வேற அடைமொழி திராவிட ஆனந்தன், என்ன ஒரு பெருமை பாத்தீங்களா? திராவிட ஆனந்தன், திராவிட கதிரவன், இப்படி திராவிட மாசு, இவர்களால மட்டும்தான் இந்த மாதிரி கேடுகட்ட கேப் மாதிரி தரம்லாம் தமிழகத்துல பண்ணி மக்களை ஒரு அவலமான நிலைக்கு கொண்டு போக முடியுது. அவங்களோட ஆட்சி என்னைக்கு முடி வரும்னு ரொம்ப வெகு சீக்கிரத்துல வரணும்னு சாமியை வேண்டிக்கிறோம். அவங்க தான் சாமியை இல்லைன்னு வாங்க, நம்ம சாமியை வேண்டிக்கிறோம், சீக்கிரம் அந்த திருட்டு திராவிடத்தை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு. தமிழகமே இப்படி திருட்டு சிறுநீரக திருட்டு, மக்களோட அவலமான நிலைகள்லாம் எதையும் பார்க்க முடியல. அவர் போய் என்ன பண்ணிட்டாரு, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டாரு. அவர் ஆஸ்பத்திரியில படுத்திருக்காரு. அவர் ஆஸ்பத்திரியில ரொம்ப கஷ்டமான இக்கட்டான சூழ்நிலை இருக்காரு அப்படின்னு ஒரு நிர்பந்தம் இருந்த பட்சத்துல மனைவி மகனும் என்ன செய்யறாங்க, அவரும் நானும் ஒரு புத்தகம். இவங்க என்ன இவங்களோட வாழ்வில் எப்படி இருந்துச்சு, இவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் எப்படி இருந்துச்சு, இவங்களோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு சொல்றதுக்கு மக்கள்கிட்ட வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு இதான் மேடையா? கணவன் மனைவிக்குள்ள எல்லாருக்கும் கணவன், தமிழகத்துல இருக்க அத்தனை பெண்களும் ஆண்களுமே அவரும் நானும் அவங்க கணவன் மனைவியோட வாழ்றது இயல்பு தானே. இதே இவங்க மட்டும் தான் வாழ்ந்த மாதிரியும் சரித்திர பதிவேடு வேற. இந்த விழா தேவைதானா? அதுல பார்த்தா பயங்கர பகட்டு வேற. இந்த பகட்டெல்லாம் திமுக குடும்பத்துக்கு, கோபாலபுர குடும்பத்துக்கு மட்டும்தான் உரித்தானது மாதிரி தமிழகமே எவ்வளவு பெரிய அவலமான நிலையில இருக்கு. என்ன ஒரு கேடுகட்ட ஆட்சி நம்ம கொடுத்துருக்கோம். எதை பத்தி கவலைப்படல. அவர் போய் ஆஸ்பத்திரியில படுத்திருக்காரு, அந்த அம்மையார் போய், உதயநிதி போய், துணை முதல்வர் போய் அம்மா கூட போய் நின்று அவர் போட்டோ எடுத்து சிரிச்சு சிரிச்சு அண்ணன் செத்து 3 நாள் தான் ஆகுது, ஆனா உங்க குடும்பமே கோலாகலமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட கேப் மாதிரி தரம்லாம் திமுக ஆட்சியில மட்டும்தான் நடக்கும்.
தமிழகத்துல நான் திமுக சொன்ன வாக்குறுதிகள் அனைத்துமே நிறைவேற்றப்பட்டிருக்கா? ஏன்னா இப்போ வந்துட்டு முகாம்லாம் நடத்திட்டு இருக்காங்க இல்லையா, உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு மக்களுக்கு புதுசா என்ன அடுத்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சரி பண்ண கொடுக்கதான் இந்த முகாம்லாம் இருக்குதா மேம்? எப்படி பாக்குறது இந்த முகாமை?
இவங்க எப்படி ஒரு ஆட்சி கொடுத்திருக்காங்க அப்படின்னு 4.5 ஆண்டு ஆட்சிகளை பார்த்தோமே, அதுவே நமக்கு மிகப்பெரிய ஒரு சாட்சி. 4.5 வருஷத்துல எதுவுமே மக்களுக்கு சிறப்பானதை செய்யல, நல்லதொரு ஆட்சி கொடுக்கல அப்படின்றதுனால என்ன செய்யறாங்க, மக்கள் கிட்ட மறுபடியும் இந்த இருக்கதை இன்னும் ஒரு 6 மாத காலங்கள் தான் இருக்கு. அந்த 6 மாத கால இடைவெளியில மக்களை வந்து மடைமாற்றம் செய்யணும். ஏதாவது ஒண்ணு சொல்லி ஏமாத்தி வழக்கம் போல வாக்கு வங்கிகளை வாங்கி ஆட்சியில உட்காரணும், ஆட்சி பீடத்தை பிடிக்கணும் அப்படின்றதான் திராவிடத்தோட ஒரு தலையாய கடமை. அதனால இந்த 6 மாசம் பார்த்தா மக்களை மடைமாற்றம் செய்யறதுக்கும், அவங்களை ஏழ்மையை பயன்படுத்தி பணத்தை செலுத்தி அவங்கள்ட்ட வாக்குகளை வாங்குறதுக்கும் அவங்களான வேலை ஏற்பாடுலாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. திருட்டு திராவிடம் தன் பணியை எப்பயுமே தொடர்ந்து செய்யும். நல்லது செஞ்சு எந்த காலத்தையும் ஓட்டு வாங்கினதா, மக்கள்கிட்ட வாக்கு வாங்கினதா இவங்களுக்கு சரித்திரமே கிடையாது. எப்பயுமே ஏமாத்தி திருட்டு பொய் பிரச்சாரம் செய்து மட்டும்தான் மக்கள்கிட்ட வாக்கு வாங்குவாங்க. அதுக்கான கள நிலவரத்தை உருவாக்கி இந்த 6 மாத காலங்கள் கடுமையா பொய் சொல்றதுக்காக, கட்ட பஞ்சாயத்தெல்லாம் மூடி மறைக்கிறதுக்காக செஞ்ச அயோக்கியத்தனம், முள்ள மாதிரித்தனம், முடிச்ச வைக்கிறதெல்லாம் மறைச்சு மக்கள்கிட்ட வாக்கு கேட்க வீடு வீடா பிச்சை கேட்டு அலையிறாங்க.